இங்க வந்திருக்கும் தோழர்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் என்னமோ ஏரி ஆடு மாடு மேய்க்கிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு விட்டுட்டோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா செல்வம் கொழிக்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு நிலைமையை உருவாக்கி தரும். மக்களுடைய பொக்கிஷம்னு சொன்னால் அந்த ஏரி தான். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் வந்து ஏரியை புதுசாக உருவாக்குவான். அந்த ஏரியிலேருந்து பாசனத்துக்கு வயக்காடுன்னு சொல்லி வயல்காடுன்னு வரி அதிகம் வாங்குவான். எதுக்காக? அவன் நீர் பாசனத்தை வசதி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வரி காட்டான். விளைஞ்சா 6ல் 1 பங்கு வரின்னா, விளையிலன்னா வரி இல்லைன்னா. நம்ம ஆள் இப்போ விளைஞ்சாலும் விளையிலனாலும் வரி நம்ம தலை மேலே போட்டு தீட்டுறான். ஏன்னா நம்ம அவன் மேலே ஓட்டை போட்டு தீட்டுறோம், நம்மள அறியாமையே, அதனால அவன் வரியை போட்டு தீட்டுறான். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே வளர்ந்துக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். எப்போ பார்த்தீங்கன்னாலுமே ஏரியை உருவாக்கணுமே ராஜா, ஏரியை அழிக்கிறவன் இப்போ இருக்கிற நம்ம ராஜா. நம்ம ராஜா பெரிய ஆளா அந்த ராஜா பெரிய ஆளான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் பெரிய ஆள். ஏன்னா ரெண்டுக்குமே இடம் கொடுத்துருக்குறோம்ல. ஏரி உருவாக்கவும் இடம் கொடுத்தான், இப்போ ஏரி அழிக்கவும் இடம் கொடுத்துருக்குறோம். முக்கால்வாசி ஏரி பஸ் ஸ்டாண்ட் ஆக்கி விட்டான். கால்வாசி ஏரியை குடிநீர் இந்த கவர்மெண்ட் கட்டடத்தில் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு குட்டிச்சவர் கட்டி விட்டான். குட்டிச்சவர் அது கட்டினது கூரை வீடோ மாடி வீடோ கிடையாது, குட்டிச்சவர் தான் கட்டிருக்கான். ஏன்னா இப்போ எனக்கு அதில் வீடு கொடுத்தாங்கன்னு வைங்க, நான் ஒரு ஏழை, எனக்கு ஒரு வீடு கொடுத்துருக்காங்கன்னா அந்த வீட்டை வாடகை கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் அந்த டிச்சு மேலே தான் ஒரு வீடு கட்டி குடியிருப்பேன். அவங்க கட்டி கொடுத்த மாடி வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாடி வீடு என்னைக்கு இடிஞ்சு விழுதுன்னு எனக்கும் தெரியாது, என் பொண்டாட்டிக்கும் தெரியாது. படுத்திருக்கும் போதே செத்து போயிடுவோம், படுத்திருக்கும் போதே செத்து போயிடும். அது மாதிரி வீடு தான் கட்டுறான். அதுக்கு என்னடா காரணம்னு கேட்டீங்கன்னா, அரசியலில் இருக்கக்கூடியவன் ஒரு நிதியை ஒதுக்கி அந்த கட்டடத்தை கட்ட சொன்னா 100 ரூபா ஒதுக்குறான்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. 100 ரூபாயில 50 ரூபா அவனே திருப்பி வாங்கிக்கிறான், நன்கொடையா, லஞ்சமா வாங்கலை, நன்கொடையா வாங்கிக்கிறான். நன்கொடையா வாங்கிட்டதுனால அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்றான், அவன் ஒரு 10 ரூபாயை எடுத்துக்கிறான். ஆக மொத்தம் 40 ரூபாய்க்கு கட்டுறான். அங்க என்ன இருக்கும்? கட்டடம் கட்டும்போது செங்கலை குறைக்க முடியாது, மணலை குறைக்க முடியாது, கம்பியை குறைக்க முடியாது. என்னத்தை குறைக்க முடியும்? சிமெண்ட்டை குறைச்சி போடலாம். அப்படி சிமெண்ட்டை குறைச்சிட்ட பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் நிற்க முடியாமல் ஆடி கீழே விழுந்துடும். அதுக்கு பயந்துட்டு முக்கால்வாசி பேர் அங்கே குடி போகிறதில்ல. இது மாதிரி அரசு திட்டங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ காவிரியிலிருந்து கர்நாடகாக்காரன்ட்டு போய் கெஞ்சுறான், தண்ணி விட்றா, தண்ணி விட்றா, தண்ணி விட்றா, எனக்கு இத்தனை டிஎம்சி விடு, அத்தனை டிஎம்சி விடுன்னு. வருகின்ற டிஎம்சி எங்கடா விட்டுருக்கிற நீ? அதை பாதுகாத்து நிறுத்துறதுக்கு நமக்கு துப்பு இல்லை. ஆனால் அவங்ககிட்ட போய் கெஞ்சுறதுக்கு மட்டும், அது எதுக்கு கெஞ்சறான் தெரியுமா? நம்மளுடைய மனசை திசை திருப்புறதுக்கு.
ஏன்னா இப்படிதான் காரணம். அரசாங்கம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது, அவன் தான் விட மாட்டேங்கிறான். இப்போ என் வீட்டில் சோத்துக்கு 4 படி அரிசி தான்மா இருக்குது. உனக்கு 2 படி கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு படி கொடுத்துட்டு 3 படி நான் வச்சுக்கிட்டு உனக்கு ஒரு தயாவசியமாக கொடுப்பேன். ஆனால் 4 படியும் கொடுப்பேனா? கொடுத்தா எனக்கு சோத்து இல்லை. அப்புறம் 4 படி கொடுத்துட்டா நீ அரிசி அதிகமாக ஒன்றுட்டு தான் நான் வாங்கினேன். அது மாதிரி எப்போ வருதோ அப்போ தேக்கின்றது நமக்கு துப்பு இல்லை. வராத போது அவனை போய் கெஞ்சி என்ன பண்ண முடியும்? ஒன்றிய அரசுன்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்கு தான் ஒன்றிய அரசு. அது நியாயமான கோரிக்கை. இருந்தால் தானே பகிர்ந்து கொடுக்க முடியும். இல்லாத போது இப்போ பாரு, மேகதாதுல அணை கட்டுறான் அணை கட்டுறான் அவன் சொல்லிகிட்டே இருக்கிறான். இவன் தடுக்கிறான் தடுக்கிறான் தடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆக மொத்தத்தில் தண்ணி வர்றது அங்கே மேகதாதுலையும் நிற்கல, தமிழ்நாட்டில் நிற்கல, போய்கிட்டே தான் இருக்குது, கடலுக்கு போயிடுது. அதுக்கு என்ன காரணம்? போகிற வழியில் ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ஒரு இடத்துல ஒரு ஏரி மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கட்டலாம். அல்லது ஏற்கனவே கட்டி வச்சிருக்கிற ஏரிக்கு அந்த தண்ணியை திருப்பி கொடுக்கலாம். அதை தான் இங்கே கேட்குறோம், நம்ம பனமரத்துப்பட்டி ஏரிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சார்பா. இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்கவுங்க சார்பாக அவங்கவுங்க ஊரில் இருக்கிற ஏரிக்கு கேட்பாங்க. அதை பிரித்து கொடுத்து இருக்கிற ஏரியை நப்புனானாவே நாம் மழை வேணான்னு சொல்லி கதற அளவுக்கு மழை பெய்யும். அதெல்லாம் பண்ணாததுனால தான் இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்ன என்ன பண்ணோம், குடி தண்ணிக்கு குடம் எடுத்துக்கிட்டே எங்கெல்லாம் போனோம். அப்படி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் போய் கொண்டுக்கிட்டு வர மாதிரி சூழ்நிலை இருக்கும். இல்லையா 2 குடத்துக்கு 5 பேர் அடிபடுவாங்க. 2 குடம் தண்ணி வரும் பைப்பில் 5 பேர் அடிபடுவாங்க. அப்போ தான் அந்த ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனை பூரா நம்ம அம்மாக்கள் பேசுவாங்க. அந்த தண்ணி கிடைக்காத அந்த வருத்தத்தில் கிடைச்சதுன்னா அவங்க பேச போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நடக்கிற நிலைமை இன்னையிலிருந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாம் விவசாய நிலமா மாற்றி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை எதுக்காக எடுத்தாங்க? தண்ணி நிற்க தானே எடுத்தாங்க. அப்புறம் ஏன் தண்ணி விடல இந்த தாயாளிங்க?
திங்கிறதுக்கு வேணுமா?
திங்கிறதுக்கு வேணுங்கிறதுக்காசரம் தண்ணி விட்டுருந்தா தானே திங்கிறதுக்கு நான் உற்பத்தி பண்ண முடியும். விவசாயினுடைய அவல நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இங்க நாம ஒரு 50 பேர் 100 பேர் நல்ல முறையில வந்து உட்காந்து போராட முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, உயிருள்ள ஜீவன் கோழி இருக்குது, அது இல்லாம பயிர் பச்சைகள்லாம் இருக்கு. இத்தனை பயிர் பச்சைகள் இருக்கிற நேரத்துல அதை போட்டுட்டு இங்க வந்து உட்காந்தா அது காஞ்சி போயிடும். இப்ப நாம் இங்க காஞ்சி போயிட்டோம், அங்க அது காஞ்சி போயிடும். ஆக மொத்தம் ரெண்டும் காஞ்சி போயிருங்க. அந்த நோக்கத்தினாலதான் விவசாயிகள் ஒன்று கூடவோ ஒற்றுமையா போராடவோ முடியாத ஒரு அவல நிலை. அது இல்லாம நாம உற்பத்தி பண்ற எந்த பொருளுக்கும் நம்மளால விலை நிர்ணயம் செய்ய முடியாத வரைக்கும் நாம ஏழையே தான். எல்லாம் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் யாரும் இல்லைன்னா அவன் ஆணையிட்டான், நடந்துச்சு, ஆணை நடந்துச்சு. ஆனா ஏழைகள் இல்லாம போயிட்டாங்களா? இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
இல்ல.
ஏழை ஏழையாகத்தான் இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாகத்தான் இருக்கிறான்.
அப்ப அடுத்தது
இது எந்த அரசியல்வாதிகள் எந்த கட்சிக்காரங்க எப்ப வந்து எந்த சொன்னாலுமே அது அவங்க செய்யறதாவும் இல்லை, அது செஞ்சு தரவும் அவங்களால முடியாது.
முடியாது.
ஏன் முடியாது?
தண்ணி குடிங்க.
தண்ணி குடிச்சா முடியுமா?
ஆ.
தண்ணியே கிணத்துல இருந்தாதாங்க உங்களுக்கு டேங்கில் கொண்டாந்து கொடுக்க முடியும். நானு என்ன ஒருத்தன் கேட்டான், உனக்கு மழை பெஞ்சா ரொம்ப வருத்தமா இருக்குமேன்னு. எனக்கெல்லாம் வருத்தம் இல்லைப்பா, மழை பெஞ்சா தான் எனக்கு சந்தோஷம்னு. ஏன் உன் வியாபாரம் பாதிக்குமேன்னா? எப்படி என் வியாபாரம் பாதிக்கும்? என் கிணத்துல தண்ணி இருந்தால் தானே உன் வீட்டுல தண்ணி நான் கொண்டாந்து விட முடியும். என் கிணத்துல தண்ணி இல்லாத போது உன் வீட்டுக்கு எப்படி தண்ணி வரும்? அதனால மழை பெஞ்சு செழிப்பாகி ஒன்று ஏற விட்டு என்ன ஏணி எடுக்கணும். இப்போ பூஞ்செடி வச்சு காப்பாத்திட்டேன், பூ வர்ற கண்டிஷன்ல இருக்குது. அப்போ தண்ணி பத்தலைன்னா ஒரு நடை என்னட்ட வாங்குவேன். பூஞ்செடி வைக்கவே விடலைன்னா என்னட்ட எதுக்கு தண்ணி கேட்குறீங்க? கேட்க மாட்டீங்கல்ல. அதனால தண்ணி வண்டியை வச்சு தான் நான் பொழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தண்ணி இருந்தால் தான் பொழைக்க முடியும். அது தெரிஞ்சுக்கங்க முன்ன. அதுவும் நல்ல தண்ணியா இருந்தாதான். இன்னைக்கு தண்ணியை பாக்கெட்ல அடைச்சி பாட்டிலில் அடைச்சி கேனில் பிடிச்சி குடிச்சிட்டு இருக்கிறோம். இதே நிலைமை மாறி காற்றை பாக்கெட்டில் அடைச்சி அந்த காற்று பாக்கெட்டை பாக்கெட்டில் போட்டு போய் எவத்தெல்லாம் மூச்சு திணறல் வருதோ அவத்தெல்லாம் ஆக்சிஜன் வைக்கிற சூழ்நிலை இன்னும் 50 வருஷத்துல வரும், சத்தியமா வரும். அதுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த மோட்டர் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா வண்டி, 3.5 லட்ச ரூபா வண்டிலாம் வச்சிருப்பான். அது எதுக்கு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. அதுக்கு எப்படி தான் கவர்மெண்ட்ல அப்ரூவல் கொடுக்குறான்னு தெரியல. போற வேகத்துல 20 வயசு பையன் என்ன ஆகுறதுன்னு தெரியாத போயிடுறான். அவ்வளவு வேகம். என் பையனும் அந்த வண்டி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான் இப்ப.
அவன் போறதுல இருக்குன்னு கொண்டு போயிடறானே.
அது மாதிரி சூழ்நிலை இருக்குது. அந்த வண்டிங்கெல்லாம் ஓட்ட ஓட்ட காத்துல வந்து அந்த புகை கலந்து கலந்து காத்து பூரா மாசாகி உங்களுக்கு சுவாசிக்கிறது காத்து இல்லாம போயிடும். இதெல்லாம் சீர்படுத்துறது யார்? ஏரியில தண்ணி இருந்தா ஏரியை சுத்தி இருக்கிற விவசாய நிலங்கள்லாம் பயிர் பச்சை வளர்ந்ததுன்னா அந்த பயிர் பச்சை காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு பூரா உள்ளிழுத்து ஆக்சிஜனா வெளியே கொடுக்கும். அப்ப நீங்க சுவாசிக்க முடியும். ஆனா வண்டி வாகனம் அதிகமா வாங்கி ஓட்டுனீங்கன்னா சுவாசிக்க முடியாது. வண்டியில போகத்தான் முடியும். எவ்வளவு தூரம்னாலும் போகலாம், போய் விடலாம். அதுக்கு தான் வண்டி. இப்போ ஒண்ணும் இல்லை, கொரோனா காலத்துல ஒரு 6 மாசம் லாக்டவுன் போட்டிருப்பானே, அந்த காலத்துல தானா மழை வந்துச்சா? யாருக்கும் மற்ற நோய் வரல. கொரோனா வந்துச்சு, மற்ற நோய்கள் யாருக்கும் சரியா வரல, ஆஸ்பத்திரிக்கு போகல. என்ன காரணம்? இந்த வண்டி வாகனம் ஃபேக்டரியெல்லாம் நின்னது தான் காரணம். அன்னைக்கு நம்ம முப்பாட்டம் நாப்பாட்டம் காலத்துல வாழ்ந்தாங்க 80 வருஷம், 90 வருஷம், 100 வருஷம் சாதாரணமா. இப்ப நாம 50 வருஷம் வாழ்வதற்கு ஏகப்பட்ட போராட்டம் ஆஸ்பத்திரிக்கும் நமக்கும் சண்டையா நடக்குது. டாக்டர்கிட்ட போய் ஐயா எனக்கு இது இருக்குது, ஐயா எனக்கு இது இருக்குது, ஐயா எனக்கு அப்படி வலிக்குது, ஐயா இப்படி வலிக்குதுன்னா போவாது. ஏன்னா நீ சுவாசிக்கிற காத்து அத்தனையும் மாசுபடிந்தவை, குடிக்கிற தண்ணி அத்தனையும் அழுக்கானது. சாக்கடை நீர்ல மோசமான தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். சாக்கடை நீர்ல கூட என்ன இருக்கும்? நாம கழுவி விட்ட சாப்பாட்டு துகள்கள் அது இதுதான் கிடக்கும். ஆனா இந்த காத்துல இருந்து வண்டி வாகனங்கள்ல இருந்து வருகின்ற புகை மற்றதெல்லாம் கலந்து இந்த மீன் கழிவு, இறைச்சி கழிவு, இந்த கோழி பண்ணையெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சான்னு எனக்கு தெரியல. கண்டுபிடிச்சு விட்டான். அவன் நறுக்கி தள்ளுறான், நம்ம தின்னு தள்ளுறோம். அத்தனையும் விஷம் ஐயா, பூரா விஷம்.
60 நாள் கோழி அதில் தெரியாது.
6 மாசம் ஒரு கோழி குஞ்சு முட்டை வச்சு குஞ்சு பறிச்சு வளர்ந்தாதான் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ வரும். இது 60 நாளையில அந்த கோழியே முடிஞ்சு போகுது. 35 நாள் 40 நாளையில 3 கிலோ வருதுப்பா ஒரு கோழி. அதுக்கு என்ன போட்டு வளர்த்தான்னு எனக்கு தெரியல. ஏதோ தீவனம் போடுறேன், தவிடு போடுறேன், புண்ணாக்கு போடுறேங்கிறான். ஒன்றும் போடுறதில்ல. இது எப்படியோ ஊசி போட்டு வளர்த்தவான்னு என்னமோ தெரியல, வளர்ந்துருது. அதையும் நம்ம சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு நாளைக்கு காலையில் போகிறோம் ஆஸ்பத்திரிக்கு. எந்திரிச்சு நேரமாக போகிறோம். 6 மணிக்கு என்ன டாக்டர் வர சொல்லிட்டார். அது ஃபோன்லேயே டோக்கனு. இப்போ முன்னெல்லாம் நேரில் போனால் டோக்கனு, இப்போ நேரில் போன நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு தான் மூஞ்சி கூட கழுவிருக்க மாட்டோம், டோக்கன் போட்டுருவான். அது மாதிரிலாம் நாம் அவலமான நிலைக்கு போனதுக்கு காரணம் இயற்கைகளை அழித்தது தான். இயற்கைகளை அழிப்பது நம்மை அது அழிக்கும். இயற்கையை நாம் அழிச்சோம்னா நம்மளை இயற்கை அழிக்கும். அது மாதிரி இருக்கிறதுனால இந்த போராட்டத்தை வழிபடுத்தி இந்த ஏரியை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஏரியும், தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தில் உள்ள அனைத்து ஏரியும் நிரப்பி தண்ணியை உற்பத்தி பண்ணிட்டோம்னா நமக்கு உண்டான எல்லா இயற்கை சுகங்களும் கிடைக்கும். செயற்கை சுகங்கள் அத்து போகும். செயற்கை சுகங்கள் அத்து போனாதான் இயற்கை சுகத்தில் நம்ம நல்லா இருக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்காக போராடுவோம்னு வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.